அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத்வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ சுதீர்த்தீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய போத காலம் ஸ்ரீ சுதீர்த்தீர்தரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத பூர்வவிஜய பூத காலம் ஸ்ரீ சுதீர்த்தீர்தரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்யபோதகால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தய போதகாலம் ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ஹைராவதூத காலம் ஸ்ரீ சுதீர்த்தீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர பூத காலம் ஸ்ரீ சுதீர்த்தீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர பூதகாலம் श्रीसुतीर्थतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः